வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
உடுமலை யுஎஸ்எஸ் காலனியில் உள்ள ஸ்ரீ மதுரை வீரன் கோயில் திருவிழா கோலாகலமாக துவங்கியது. விழாவையொட்டி செவ்வாய்க்கிழமை காலையில் திருத்தலங்களில் தீர்த்தம் எடுத்து கொண்டுவரப்பட்டது. மாலையில் பழைய பஸ் ஸ்டாண்டு விநாயகர் கோயிலில் சக்தி அழைத்தல் வைபவம் நடைபெற்றது. இன்று காலை முளைப்பாரி ஊர்வலம் நடைபெற்றது. தொடர்ந்து ஸ்ரீ மதுரை வீரன், பொம்மியம்மாள், வெள்ளையம்மாள் திருக்கல்யாணம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. மாவிளக்கு, பூவோடு எடுத்தல், யுஎஸ்எஸ் காலனியில் சுவாமி புறப்பாடு உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் நடந்தன. திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். நாளை மகா அபிஷேகம் மற்றும் பொங்கல் வழிபாடு நடைபெற உள்ளது. ஜூலை பன்னிரண்டில் மஞ்சள் நீராட்டு விழா நடக்கவுள்ளது. ஏற்பாடுகளை கோயில் நிர்வாகிகள் மற்றும் யுஎஸ்எஸ் காலனி பொதுமக்கள் செய்து வருகின்றனர். முல்லை பெரியாறு அணையில் இருந்து தமிழக பகுதிக்கு தண்ணீர் திறந்துவிடப்படும் ஷட்டர் தேக்கடி வனத்துறை சோதனைச்சாவடி அருகே உள்ளது. தேக்கடி ஏரியில் இருந்து ஷட்டர் வரை ஒன்றரை கிலோமீட்டர் தூர திரவை வாய்க்காலில் தண்ணீர் குடிக்க வந்த காட்டு யானை ஷட்டருக்குள் தவறி விழுந்தது. தமிழக பகுதிக்கு தண்ணீர் திறந்துவிடப்படும் ஷட்டரில் சிக்கி நீண்ட நேரம் வெளியே வர முடியாமல் போராடியது. அதைத் தொடர்ந்து தமிழக பகுதிக்கு வெளியேறும் தண்ணீர் நிறுத்தப்பட்டது. யானை சிறிது தூரம் நீந்தி சென்று கரை வழியாக ஏறி வனப்பகுதிக்குள் சென்றது. இதற்கு முன்பாக கேரள வனத்துறையினர் மீட்புப் பணிக்கு தயார் நிலையில் இருந்தனர். ஆனால் யானை தானாக வெளியேறி சென்றதால் நிம்மதி பெருமூச்சு விட்டனர்.
தமிழ்நாடு தொடக்க கல்வி ஆசிரியர் இயக்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு டிக்டோஜாக் சார்பில் தொடர் மாலை நேர ஆர்ப்பாட்டம் உடுமலை வட்டார கல்வி அலுவலகம் முன்பு நடைபெற்றது. ஒருங்கிணைப்பாளர் தங்கவேல் தலைமை வகித்தார். ஆசிரியர்களுக்கு எதிரான அரசாணை இருநூற்று நாற்பத்தி மூன்றை தமிழக அரசு ரத்து செய்ய கோரி கோஷம் எழுப்பினர். தமிழக ஆசிரியர் கூட்டணி மாவட்ட பொருளாளர் தமிழ்வண்ணன் இருநூற்று நாற்பத்தி மூன்று அரசாணையால் ஏற்படும் பாதிப்புகள் குறித்து விளக்கினார். பல்வேறு சங்கங்களின் நிர்வாகிகள் அசோக்குமார், கிருஷ்ணவேணி, மாரிமுத்து, ராமராஜா உள்ளிட்டோர் பேசினர். பட்டதாரி ஆசிரியர் நாகராஜ் நன்றி கூறினார். செவ்வாய் மாலை துவங்கிய ஆர்ப்பாட்டம் ஜூலை பதினொன்று மாலையிலும் நடக்கிறது.
தமிழ்நாடு அரசு ஒரு ஆறு மாதத்திற்கு முன்னதாக அரசாணை இரநூத்தி நாற்பத்தி மூன்றை அறிமுகப்படுத்தி இருக்கிறது. அந்த இரநூத்தி நாற்பத்தி மூன்று என்ன சொல்ல வருது அப்படின்னு கேட்டால், ஊராட்சி ஒன்றிய ஒன்றிய சீனியாரிட்டியில் இருந்து மாநில அளவிலான சீனியாரிட்டியை கொண்டு வந்ததுனால ஒன்றிய அளவில் இருக்கக்கூடிய தொண்ணூறு சதவீதம் பெண்கள் ஆசிரியர்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க. பதவி உயர்வில் போக முடியாது. இது வந்து ஒரு வட்டார அளவிலான மொழி, எந்த மொழி பேசுகிறார்களோ அந்த மொழியினுடைய இரு இருக்கிறவங்க தான் இதில் பதவி உயர்வில் போய் பாடம் நடத்துவது எளிதாக இருக்கும். மாணவர்களுக்கும் அதனுடைய புரிந்து கொள்ளக்கூடிய திறன் வந்து இருக்கிறது. அதை விடுத்து வேறு வட்டார வழக்கு மொழியில் இருந்து இந்த இந்த வட்டாரத்துக்கு வந்து பாடம் நடத்துவதிலே குழந்தைகளுடைய கற்ப கற்பித்தால் குழந்தைகளுக்கு கற்பிக்கும்போது அந்த வட்டார வழக்கு மொழி கேட்பது சிரமமாக இருக்கும். இது முதல் இது. அடுத்ததாக ஆசிரியர்களில் பல பேர் வந்து ஒன்றிய அளவில் போகக்கூடிய பதவி உயர்வை விடுத்து மாநில அளவிலான தமிழ்நாட்டில் எங்கே வேணாலும் பதவி உயர்வு கொடுக்கலாம். ஒன்றிய அளவுலேயே போகக்கூடிய ஒரு சில ஒரு சிலர் வந்து போகிறதுக்கு ரொம்ப சிரமப்படுறாங்க பதவி உயர்வில். அப்படி இருக்கும்போது தொண்ணூறு சதவீதம் ஆசிரியர்கள், ஆண் ஆசிரியர்களும் சேர்ந்து இந்த பதவி உயர்வை தவிர்த்து தவிர்க்கும்படியான ஒரு காலகட்டம் இருக்கிறது. இது முற்றிலும் வந்து பள்ளிக்கல்வித்துறைக்கு சேர்ந்தது. ஹைஸ்கூல், ஹையர் செகண்டரி ஸ்கூலில் ஒர்க் பண்ணுற டீச்சர்ஸுக்கு தான் இது வந்து பொருந்தும். தொடக்க கல்வியில் இருக்கக்கூடிய டீச்சர்ஸுக்கு வந்து இது பொருந்தாது.
புதுச்சேரி காவலர் நலசங்கத்தின் முப்பத்தி ஏழாவது பேரவைக் கூட்டம் அரசு மருத்துவக் கல்லூரியில் நடைபெற்றது. டிஜிபி சீனிவாஸ் தலைமை வகித்தார். சங்கத்தின் கடந்த கால நடவடிக்கைகள் குறித்து எஸ்பிக்கள் ரங்கநாதன், பக்தவச்சலம் ஆகியோர் விளக்கினர். தொடர்ந்து உறுப்பினர்களின் கருத்து கேட்கப்பட்டது.
But we are dying because of not wearing helmet. If with what face the traffic police or the civil police standing on the road can tell people to wear helmet? This year, out of the people who died on the road driving a motorcycle, I think there were six to eight, out of which two are policemen, and both of them were not wearing helmet.
Denkanikottai அருகே உள்ள தட்டச்சந்திரம் கிராமத்தைச் சேர்ந்தவர் அஜித், வயது இருபத்தி ஆறு, கூலி தொழிலாளி. இவருக்கு கடந்த பிப்ரவரி இருபத்தி ஒன்றாம் தேதி திருமணம் நடந்தது. பிளஸ் டூ படித்து வந்த பதினேழு வயது மாணவிதான் மணமகள். மாணவியின் பெற்றோர் கூலி வேலைக்கு சென்று விடுவதால் மகளை பராமரிக்க முடியவில்லை. இதனால் பதினேழு வயதிலேயே அஜித்துக்கு திருமணம் செய்து கொடுத்தனர். மாணவிக்கு திருமணத்தில் விருப்பமில்லை. பெற்றோரிடம் கெஞ்சி பார்த்தார். அவர்கள் கேட்கவில்லை. திருமணமாகி புகுந்த வீட்டுக்கு சென்றதும் தன்னை பிளஸ் டூ தேர்வு எழுத அனுமதிக்க வேண்டும் என கணவன் அஜித்திடம் கேட்டு அழுதார். கணவர் ஒப்புக்கொண்டதால் பிளஸ் டூ தேர்வு எழுதினார். தான் மேற்கொண்டு கல்லூரிக்கு சென்று படிக்க விரும்புவதாக மாணவி கூறினார். இதற்கு மாமனார், மாமியார் உள்ளிட்டவர்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். மாணவி மனமுடைந்து காணப்பட்டார். இந்த விஷயத்தில் மாணவிக்கும் அஜித்துக்கும் தகராறு ஏற்பட்டது. மாணவியை மாமனார், மாமியார் உள்ளிட்டோர் திட்டினர். இதனால் மாணவி பூச்சிக்கொல்லி மருந்தை குடித்து விட்டார். ஆபத்தான நிலையில் கிருஷ்ணகிரி அரசு ஹாஸ்பிட்டலில் கணவர் வீட்டார் அட்மிட் செய்தனர். அங்கு மாணவி இறந்தார். விஏஓ லோகநாதன் கெலமங்கலம் போலீசில் புகார் அளித்தார். போலீசார் விசாரணை நடத்திய போது மாணவியை கட்டாயப்படுத்தி இரு வீட்டாரும் திருமணம் செய்து வைத்தது தெரிய வந்தது. அதைத் தொடர்ந்து குழந்தை திருமணம் செய்ததாக அஜித்தை போலீசார் கைது செய்தனர். குழந்தை திருமணத்துக்கு காரணமான அஜித்தின் பெற்றோர் உள்ளிட்ட சில உறவினர்களிடம் குழந்தை திருமணத்துக்கு காரணமான அஜித்தின் பெற்றோர் உள்ளிட்ட சில உறவினர்களிடம் விசாரணை நடக்கிறது. வரதட்சணை கேட்டு மாணவி கொடுமைப்படுத்தப்பட்டாரா என ஹோசூர் துணை கலெக்டர் பிரியங்கா தனியாக விசாரணை மேற்கொண்டு வருகிறார். குழந்தை திருமணத்தால் மனமுடைந்து மாணவி தற்கொலை செய்த சம்பவம் கிருஷ்ணகிரியில் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது. திருச்சி ஜங்ஷன் ரயில்வே ஸ்டேஷனில் ஆர்பிஎஃப் சீனியர் கோட்ட கமிஷனர் அபிஷேக், உதவி கோட்ட கமிஷனர் பிரமோத் நாயர் தலைமையிலான போலீசார் பயணிகளின் உடைமைகளை சோதனை செய்தனர். சென்னையிலிருந்து திருச்சி வந்த மங்களூர் எக்ஸ்பிரஸ் ரயிலில் வந்த இளைஞர் ஒருவர் மாஸ்க் அணிந்து சற்று வித்தியாசமாக நடந்து வந்தார். அவர் மீது சந்தேகமடைந்த ஆர்பிஎஃப் போலீசார் அவரது பையை சோதனை செய்தனர். அதில் ஒரு கோடியே எண்பத்து ஒன்பது லட்சம் ரூபாய் மதிப்பிலான இரண்டு கிலோ எழுநூற்று தொண்ணூத்தி ஐந்து கிராம் தங்கம் மற்றும் ஐநூறு ரூபாய் கட்டுகளாக பதினைந்து லட்சம் ரூபாய் இருந்ததை பார்த்து அதிர்ச்சி அடைந்தனர். அந்த இளைஞர் மதுரையை சேர்ந்த லட்சுமணன் என விசாரணையில் தெரிய வந்தது. தான் எடுத்து வந்த நகை பணத்துக்கு உரிய ஆவணங்கள் இருப்பதாக சில பேப்பர்களை காட்டினார்.
இதையடுத்து வணிகவரி அதிகாரிகள் ரயில் நிலையத்திற்கு வரவழைக்கப்பட்டு ஆவணங்கள் சரிபார்க்கப்பட்டன. அது போலி ஆவணங்கள் என்பது தெரிந்ததால் போலீசார் லக்ஷ்மணனை கைது செய்தனர். நகை பணம் யாருடையது, எங்கிருந்து கொண்டு வருகிறார், யாருக்கு கொண்டு செல்கிறார் என போலீசார் விசாரிக்கின்றனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் உத்தனப்பள்ளியில் தனியார் கம்பெனிக்கு சொந்தமான குடோனில் இருந்து நாற்பது டூவீலர்களை கண்டெய்னரில் ஏற்றிக்கொண்டு ஹோசூர் கொத்தகொண்டப்பள்ளியில் உள்ள தொழிற்சாலைக்கு சென்றனர். ஹோசூர் கெலமங்கலம் அடுத்துள்ள சி தம்மன்றப்பள்ளி அருகே சென்றபோது லாரியின் மேலே சென்ற மின் ஒயர்கள் உரசி தீப்பிடித்தது. லாரியில் இரண்டு அடுக்குகளில் இருந்த நாற்பது டூவீலர்கள் எரிந்தன. தேன்கனிக்கோட்டை தீயணைப்புத் துறையினர் தீயை அணைத்தனர். முப்பது லட்சம் ரூபாய் மதிப்புள்ள நாற்பது டூவீலர்கள் தீயில் எரிந்து சாம்பலானது. கெலமங்கலம் போலீசார் விசாரிக்கின்றனர். சென்னை தண்டையார்பேட்டையில் ஐ ஓ சி எண்ணெய் நிறுவனம் உள்ளது. இங்கு ஆயில் ஏற்ற வரும் டேங்கர் லாரிகளுக்கு டோல்கேட் பில் பிடித்தம் செய்யப்படுகிறது. மேலும் நிறுத்தப்பட்ட டேங்கர் லாரிகளுக்கு மீண்டும் லோடு ஏற்ற வாய்ப்பு வழங்கவில்லை. இதை கண்டித்து முன்னூறுக்கும் மேற்பட்ட டேங்கர் லாரி உரிமையாளர்கள் ஒருநாள் அடையாள வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
சென்னை ஆசனூர் பெட்ரோல் டேங்கர் லாரி உரிமையாளர்களும் சென்னை பெட்ரோல் டேங்கர் லாரி ஓட்டல் நடத்துனர் சங்கத்தை சேர்ந்த நிர்வாகிகளும் இருவரும் இணைந்து இந்திய நாள் அதிகாரியுடைய சர்வாதிகார போக்கை கண்டித்து ஒரு நாள் அடையாள வேலைநிறுத்தத்தில் ஈடுபடுகிறோம். இந்த அடையாள வேலைநிறுத்தம் ஏன் ஏற்பட்டது என்று சற்று சிந்தித்து பாருங்கள். ஒரு வாகன பிரச்சனை என்றால் அத்தனை வாகனத்தையும் பிளாக் லிஸ்ட் என்ற பெயரில் கருப்பு புள்ளி குத்தி வெளியேற்றுகின்ற இந்திய நாள் அதிகாரிகளை வன்மையாக கண்டிக்கின்றோம். எங்களுடைய தொழில் பாதிக்கப்படுகிறது. ஒரு வாகனத்துடைய பைனான்ஸ் தொகை தொண்ணூற்றி மூணாயிரம் ரூபாய். சற்று சிந்தித்து பாருங்கள். இந்த பணத்தை நாங்கள் எப்படி செலுத்துவது? வாகனம் ஓடினால்தான் நாலாயிரம் கிலோமீட்டர் ஐந்தாயிரம் கிலோமீட்டர் என்று கொடுத்தால்தான் எங்களுடைய வாகனத்துடைய நிதி நிலைமையை கட்டுப்படுத்த முடியும். அந்த நிதி நிலைமையை கட்டுப்படுத்த முடியாத பட்சத்திலே நீங்கள் செய்கின்ற ஒவ்வொரு நடவடிக்கைகளும் நாங்கள் பாதாள குழியில் தள்ளப்படுகிறோம். இதை நாங்கள் வன்மையாக எங்கள் இரு சங்கங்களை சேர்ந்து வன்மையாக கண்டிக்கின்றோம் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த இந்த வேலை நிறுத்தத்திலே எங்களுக்கு உடன்பாடு ஏற்பட்டு எங்களுடைய செயலை எங்களுடைய வாகனத்துக்கு மீண்டும் லோடு கொடுக்காவிட்டால் வருகின்ற இருபத்தாறு ஏழு ரெண்டாயிரத்தி நாலு அன்று காலவர் காலவரையற்ற வேலைநிறுத்தம் நடைபெறும் என்பதையும், அந்த காலவரை வேலைநிறுத்தத்திலே இந்தியன் ஆயில் கார்பரேஷனும் இந்துஸ்தான் பெட்ரோலியம் கார்பரேஷனும் பாரத் பெட்ரோலியம் கார்பரேஷனும் சென்னை ஆசனூரில் உள்ள ஆசனூர் இந்தியன் ஆயில் கார்பரேஷனும் அனைவரும் இணைந்து நாங்கள் செயல்படுவோம். அதுவும் தவறினால் நாங்கள் தமிழகம் முழுவதும் செல்லுகின்ற அனைத்து வாகனங்களுமே நிறுத்தப்படும் என்பதை தெரிவித்துக் கொண்டு, முக்கியமாக நீங்கள் எல்லாம் எம்பி எம்எல்ஏ எல்லாம் திடீர் திடீரென்று விமானத்திலே பயணம் செய்கிறீர்களே, அந்த விமானத்துக்குரிய பெட்ரோல் நிரப்புவதே தடுக்கப்படும். அதை நாங்கள் ஓட்ட மாட்டோம் என்பதை மிகவும் தாழ்மையுடன் மன வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்வோம். எங்கள் கோரிக்கை நிறைவேறும் வரை நாங்கள் போராடுவோம், போராடுவோம், போராடுவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கோவையில் உள்ள தமிழ்நாடு வேளாண் பல்கலையில் முதுநிலை பட்ட மேற்படிப்பு சேர்க்கைக்கான விண்ணப்பங்கள் கடந்த மே எட்டாம் தேதி முதல் பெறப்பட்டு அதற்கான நுழைவுத் தேர்வு கடந்த ஜூன் இருபத்தி மூன்றாம் தேதி நடந்தது.
இந்த நுழைவுத் தேர்வுக்கு இரண்டாயிரத்து எண்ணூற்று எண்பத்தி ஓரு பேர் விண்ணப்பித்தனர். இதில் பெரும்பாலான மாணவர்கள் தங்களது இளநிலை பட்டப்படிப்பை செப்டம்பர் மற்றும் அக்டோபர் மாதங்களில்தான் முடிக்க இயலும். அதனால் இந்த முதுநிலை படிப்பு மாணவர் சேர்க்கையை தள்ளி வைக்குமாறும் கோரிக்கை விடுத்தனர். எனவே காலதாமதமாக இளநிலை பட்டப்படிப்பை முடிக்கும் மாணவர்களிடமிருந்து விண்ணப்பங்களை பெறுவதில் நடைமுறை சிக்கல்களை தவிர்க்கும் விதமாக நடப்பாண்டில் முதுநிலை மாணவர் சேர்க்கை ரத்து செய்யப்படுகிறது. எனவே விண்ணப்பித்த மாணவர்களிடமிருந்து பெறப்பட்ட அனைத்து கட்டணங்களும் அவரவர் வங்கிக் கணக்குகளுக்கு திருப்பி செலுத்தப்படும். புதிய மாணவர் சேர்க்கைக்கான அறிவிப்புகள் செப்டம்பர் மாதத்தில் வெளியிடப்படும் என கோவை தமிழ்நாடு வேளாண் பல்கலை அறிக்கை வெளியிட்டுள்ளது.